இருள் சூழும் காலம் இனி வருதே, அருள் உள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும், திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார் என்கின்ற இந்த நிகழ்ச்சி இதுவோடு நிறைவு பெறுகிறது என்கிறதை மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். இந்த தலைப்பை பாடலாக எழுதிய டாக்டர் என். எமில் ஜெபசிங் அண்ணன் அவர்களுக்கும் அக்காவுக்கும் மீண்டும் என்னுடைய அன்பான வாழ்த்துதலையும் நன்றியும் கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு காணிக்கையாக அனுப்பின ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களையும் கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு எனக்கு உறுதுணையாக ஒத்தாசையாக இந்த கேமராவை இயக்கிய என்னுடைய உடன் ஊழியர் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே நான் நன்றியோடு நான் அவர்களை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு இதற்கு ஆறுதலாக இருந்தவர்கள், பணம் கொடுத்து உதவியவர்கள் யாவருக்கும் இந்த இருள் சூழும் காலம் மல்கியாவின் புஸ்தகத்தோடும் அதோடு கூட இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது என்பதை சந்தோஷத்து கூட நான் உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதம் ரூபாய் 8000 இதற்கு செலவாகிறது. இனி வருகிற நாட்களிலே இது காணிக்கையின் மூலம் பெறப்பட்டால் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஒளிபரப்பு பண்ணப்படும். இந்த தேவைகள் சந்திக்கப்படவில்லை என்றால் நிகழ்ச்சி பின் அறிவிக்கப்படும் என்பதையும் கூட உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். எனவே இந்த கடைசி பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இனி இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும் கடைசி அத்தியாயம் இதுவுடன் நிறைவு பெறுகிறது.
மல்கியா இந்த கடைசி பாகத்தில் என்ன சொல்ல போகிறார்? மல்கியா எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தோடு நிறைவு பெறுகிறது. 1ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? இதோ சூளையைப் போல எரிகிற நாள் வரும். Praise the Lord. Hallelujah, hallelujah. Praise the Lord, praise the Lord. இதோ சூளையைப் போல எரிகிற நாள் வரும். சூளை பார்த்துருக்கீங்களா? இந்த செங்கலை அடுக்கி அதை எரிப்பாங்க. அடியில் தீக்கட்டைகளை போட்டு அந்த சூளையில் அந்த செங்கல் எரியும், பயங்கரமாக எரியும். அதில் யாரு கிட்ட நிற்க முடியாது. பற்ற வச்சுட்டு ஓடிடுவாங்க. அது 10 நாட்களா அந்த சூளை எரிந்து அவ்வளவு செங்கல்களையும் வேக வைத்து விடும். அதே நிலை, அதே நிலை, அதே நிலை. ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் வித்தியாசம் தெரியும். ஊழியம் செய்யாட்டினாலும் ஊழியம் செய்கிற மாதிரியே நடிப்பான். இருள் சூழும் காலம் உன்னை பின்னி பிணைந்து விடும். இதோ சூளையை போல எரிகிற நாள் வரும், வரப்போகுது. இருள் சூழும் காலம் இனி வருதே. அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் சூளையைப் போல எரிகிற நாள் வரும். சூளையைப் போல எரிகிற நாள் வரும். யார் இதை சகிக்க கூடும்? இதை யார் சகிக்க கூடும்? அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். துரும்பாய் விடுவாங்க, பஸ்பமாய் மாறி விடுவார்கள். சூளையை போல எரிகிற அக்கினியிலே அகங்காரிகள், அநேக அகங்காரிகள் இருக்கிறார்கள். அநேக அகங்காரிகள், ஆகாரிகள், அடங்காதவர்கள், பொல்லாதவர்கள், வாய் சொற்களினாலே அநேகரை கிழித்து எரிகிறவர்கள், அகங்காரிகள் யாவரும், அக்கிரமம் செய்கிற யாவரும் அகங்காரிகள், அக்கிரமம் செய்கிறவர்கள் அதற்கு முன்பாக சாம்பலாய் போய் விடுவார்கள், துரும்பாயிருப்பார்கள், துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். இருள் சூழும் காலம் அந்த நாட்களிலே அவர்களை சுட்டெரிக்கும், அவர்களை சுட்டெரிக்கும். அகங்காரிகளையும் ஆணவக்காரர்களையும்.
அக்கிரமம் செய்கிறவர்களையும் சூளையை போல சாம்பலை போல துரும்பாயிருப்பார்கள், பஸ்பமாய்விடும், டஸ்ட், பஸ்பமாகி விடுவீர்கள். எச்சரிக்கையாயிரு, இதோ நான் நியாயம் தீர்க்க வரப்போகிறேன். அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். எச்சரிக்கையாயிரு, சுட்டெரிச்சிடும். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் உள்ளே செல்வதற்கு முன்னாடி சுட்டெரிக்கப்பட்டு விடுவாய். அகங்காரிகளும் ஆகாரிகளும் வாயாடிகளும், அநேக வாயாடிகள், ஒரு வார்த்தை சொன்னா 15 வார்த்தை சொல்லக்கூட அகங்காரிகள் இன்றைக்கு அநேகர் இருக்கிறார்கள். வரப்போகிற நாள் அவளை சுட்டெரிக்கும். அது அவளுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும். வேறு இருக்காது, கொப்பு இருக்காது, தலையும் இருக்காது, வாலும் இருக்காது. அகங்காரிகளுக்கு சுட்டெரிச்சிருவாரு, சுட்டெரிச்சிடாரு. கருவதுக்கு விரோதமா அகங்காரத்தனமா இருக்காத, அகங்காரியா இருக்காத, அக்கிரமம் செய்யாத, கடவுளுக்கு விரோதமாய் சூளையை போல எரிகிற அக்கினியிலே தள்ளப்படுவாய், தள்ளப்படுவாய். அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அகங்காரிகள், ஆவணக்காரிகள், எதிர்த்து பேசுகிறவர்கள், பொல்லாதவர்களாகிய சந்ததிகள் சூளையை போல எரிந்து போவார்கள். அக்கிரமக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள், நான் உங்களை அறியேன் என்று சொல்லி செங்கல் சூளையை எரிகிறது போல அந்த சூளையிலே உங்களை தள்ளி விடுவார்கள். ஜெபம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, மல்கியா தீர்க்கதரிசியோடு இந்த இருள் சூழும் காலம் முடிவிற்குள் கொண்டு வருவதற்கு நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கடைசி பகுதி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் இந்த நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொருவருக்காக, இந்த நிகழ்ச்சியை காணிக்கை அனுப்பி தாங்கின ஒவ்வொருவருக்காக, இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தினவர்களுக்காக நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். அடுத்த பகுதி என்னென்று எனக்கு தெரியாது. நீர் என்னோடு கூட இடைப்பட்டு வெளிப்படும் போது நீர் எதை சொல்ல செய்கிற, நீர் என்ன சொல்ல போகிறீரோ, நான் அடியேன் இருக்கிறேன் என்று சொல்லி அடுத்த பகுதியை வெளியிடப் போவதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த கேமராவை இயக்கின இந்த அன்பு தம்பிக்காக ஆண்டவரே எனக்கு ஒத்தையாசாய் இருந்த அநேக ஊழியர்களுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். அவர்களையும் அவர் குடும்பங்களையும் அவர் குடும்பத்தின் தேவைகளையும் சந்திக்கும்படியாக ஆண்டவரே நீ அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்நாள் வரை இந்த செய்தியை கேட்ட மக்கள் ஒவ்வொருவரையும் உமது காயப்பட்ட கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் பேரில் கேட்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள பரம தகப்பனே, ஆமீன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமீன். விசேஷமாய் இந்த தலைப்பை கொடுத்த எமிலனுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய மீண்டும் அன்பின் வாழ்த்துக்கள். அண்ணன் அவர்களுக்கு என் சிரம் தாழ்த்தி அவர்களுக்கு இந்த பாடலின் வார்த்தையை எனக்கு பிரசங்கமாக கொடுத்ததற்காக அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவிக்கிறேன். அக்காவுக்கும் நல்ல சரீரத்திலே சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அவர்கள் செய்கின்ற ஊழியத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன்.